உங்கள் வீட்டு பசங்க நல்லா குச்சி மாதிரி ஒல்லியாக பார்க்குறவங்களாம் என்ன பசங்க இவ்வளோ ஒல்லியாக இருக்காங்க, சாப்பிடவே மாட்டாங்களா, சத்தே இல்லைன்னு சொன்னால் இந்த மாதிரி ஒரு பொடியை ரெடி பண்ணி வச்சுட்டு லட்டுவா இல்லைன்னா ட்ரிங்காக கொடுத்துட்டு வாங்க. இதுக்கு பாதாம், முந்திரி, பிஸ்தா, வால்நட்ஸ் இது மூணுமே சம பங்கு எடுத்து நல்லா வறுப்பட்டு எடுத்துக்கணும். இப்போ pumpkin seeds, sunflower seeds, watermelon seeds, cucumber seeds இதுவுமே சரி பங்கு எடுத்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது அதிலே வந்து உப்பு கடலையும் வேர்க்கடலையும் சேர்க்குறோம். இது தனியாக வறுத்து வச்சு தோலை உரிச்சு சேர்த்துக்க போகிறோம். இளைச்சவனுக்கு எள்ளு, கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சும்மாவா சொன்னாங்க? வெள்ளை எள்ளும் சரி பங்கு எடுத்து இந்த மாதிரி சேர்த்துக்க போகிறோம். கூடவே தாம்பர விதை, மக்கான்னு சொல்லக்கூடியது, இது எல்லாமே கம்ப்ளீட்டாக ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு வாசனைக்கு சுக்கு ஏலக்காவும் இது மாதிரி தட்டி சேர்த்துக்கிறோம். இனிப்புக்கு நான் இன்னைக்கு பனக்கற்கண்டும் பேர்ச்சங்காயும் தான் சேர்த்து அரைச்சிக்க போகிற ஸ்வீட்னஸ்க்காக. இதை மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி பவுடராக அரைச்சி வச்சுக்கலாம். இதை தாராளமாக மூணு மாதம் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை கொஞ்சமாக எடுத்து நெய் விட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி பசங்களுக்கு டெய்லி ஒன்று வந்து ஸ்நாக்ஸாக நீங்கள் கொடுத்து விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பாலில் கலந்து இன்ஸ்டன்ட் ட்ரிங்க் மாதிரியும் நீங்கள் வந்து குடிக்கலாம். நல்லா இதை சாப்பிட்டுட்டு வரும்போது புசு புசு புசுன்னு வண்ணம் வச்சு அழகாக இருப்பாங்க. இது ரெடிமேடாக கிடைச்சா ரொம்ப சுலபமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா Fit and Food Tamil இதே மெத்தடில் தான் நல்லா தரமாக ரெடி பண்ணுறாங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லை வெப்சைட் போய்ட்டு டேரெக்டாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.